இது என்ன இலவு? இது என்ன கர்மம் இது? இல்ல இந்த காட்டு பண்ணி வச்சு போடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல. இல்ல இந்த பன்னியை ஊருக்குள்ள லாந்த விடாதன்னு சொல்லிட்டு இருக்கேன். இவன் இன்னும் ஊருக்குள்ள தான் சுத்திக்கிட்டு இருக்கா. இது வேற இவனு வேற சேர்த்து சேர்த்து போடுதானுங்க. இவன் பல்லு தேய்ச்சி குளிச்சு எத்தனை வருஷம் ஆகுதுன்னு தெரியுமால உங்களுக்கு? அவன் பல்லு இலவும் கர்மம் எனக்கே பார்க்கல. தின்ன சோறுலாம் வெளியே வருது, தின்ன சோறுலாம் வெளியே வருது. இலவடத்தை வச்சு போடாதீங்களே. மேல இருந்து கீழே வரைக்கும் இவனை கூட வச்சு சேர்த்து சேர்த்து போட்டிருக்காங்க. இந்த paper id 59 55, இந்த கோமாளி முத்து இன்னொருத்தன் இருக்கான், இந்த மாரி முத்து நாசமா போறவன். 28 புள்ள அவ கூட தான் போட்டு ஏறிக்கிட்டு போறதான். 28 ஏல நான் கவுட்டு பிடிச்சி கிழிச்சு விடுவோம்ல. எனக்கு இவ்வளவு பார்க்க பயமா இருக்குல்ல. ஏல இந்த பியாதியில பிறகு செத்து ஒளிய முண்டக்கான். இங்க பாருங்க, இந்த கழுத முண்டையை போட்டு தான் செய்தான். இன்னும் நோய் வந்து சேர்ந்துடாமல உனக்கு. ஈத்திர பையில ஈத்திர பையில அநியாயம் பண்ணுதானுங்க, அநியாயம். இன்னொரு பேதியில ஒரு இருக்க பாருங்களேன். இந்த பேதியில போறவனும் அதே தான் செய்தான். நடு ரோட்ல போட்டு யார் தான் நடு ரோட்ல, அதுவும் பைக் மையத்தில் வச்சுக்கிட்டு பைக் மையத்துக்குல ஒரே கூட்டாளியா இருப்பானுங்க போல. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இதே வேலையை தான் பார்க்கானுங்க. ஒரே ஏத்தம். இன்னும் குஞ்சாம நோய் வர போது பாருல. இப்ப அன்னைக்கு நக்கி விட்ட பயல. இது என்னது? இது என்ன இளவுல? என்ன கர்மம் இது? ஏன்னா இந்த நடிகர் மாரிமுத்து அவர் மாரடைப்பு செத்தார, அவர் கடைசியா நின்று எடுத்த இடத்துல இப்ப என்ன மாட்டி விட்டுருக்க நீ. இப்ப அவர் இந்த இடத்துல நானும் சாவணுங்க. நானும் இப்போ அல்பாயுசுல போலான்ட்டு அலையுத, நீ காத்திருக்க. உன் வாயில கள்ளி பழம் ஊத்தி கொண்டு விடுவோம்ல, கள்ளி பழம் ஊத்தி கொண்டு விடுவேன். இது என்னது? எங்க மச்சான் பக்கத்துல யாரு? அது யார் பெத்த மகராசனம். மகராசி ஒரு நாள் தான் வந்து மூஞ்ச காட்டினா அவனே விட மாட்டேக்கானுங்க. இல்ல நானும் சாவுண்டேன், நானும் சாவுண்டேன். நான் உங்க எல்லாத்துக்கும் பாறை கட்டி வாக்கரிசி போட்டு உங்களை கொல்லி வைக்காம நான் சாவுண்டேன்ல. என்ன செத்து நினைக்கியோ? மாரிமுத்து வந்து அவருக்கு விதி வந்துட்டு போயிட்டாரு. எனக்கு விதி வராது, நான் விதியோட போராடுவோம்ல. முட்டா பயல, மானங்கட்ட ஈத்திர பயல, யாருக்கு போஸ்ட் அடிச்சு விட்டுதான் போஸ்ட். கழுதைக்கு நக்கி விட்ட பயல. இது என்னதுல? தனது பாலிய நண்பரை மனம் முடித்தார் கணேசன். ஆமால, அவருக்கு தான் இப்ப தாலியை கட்டி குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு ஃபுல்லா ரூம் போட்டு இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நீ வேணா வரியா? வரியா? உனக்கு செஞ்சு விடுதேன். வெண்டைக்காத்துக்கு வாயில சொல்லிடுவேன். paper id 19. உனக்கு வேலை மாரி இதே தான் வேலை வச்சுக்கிட்டு இருக்க நீ. ஒரு பையன் ஒன்னா வீடியோ போட முடியல. இப்போ இந்த கஜினி அரிதலி இப்போ வாயில பழத்தை வச்சு விட்டுருக்கான். வாயில அவருக்கு எனக்கு பழத்தை வச்சு விட்டுருக்கான். இல்லை இம்மா நீ எவனாவது என் கூட வீடியோ போட வருவானாலே? எவன் வீடியோ போட்டாலும் வாயில உடனே பழத்தை தான் வைக்கானுங்க, பழத்தை தான் சொருவுதானுங்க. என் வாயில தான் சொருவுத. சரி, என் கூட வீடியோ போடுறதே வாயில ஏம்ல சொருவுதியே? இல்ல paper id 19 கஜினி வெண்டைக்காய ஒரே ஏத்தா ஏந்திருவேன். வெண்டைக்காய் எவ்வளவு பெருசு இருக்குன்னு பாத்துக்க. மூடிட்டு இருங்களே. உங்களுக்கு வேற வேற மேலே இல்லையால? வேலையே வேலை சொல்லியே கிடையாதா? இதே புட்டுக்குன்னு வேலை தான் பாப்பீங்களோ? எவன் வீடியோ போடுவோம் என்னத்தை பண்ணலான்ட்டு. இல்ல இன்னைக்கு வந்து ஆசிரியர் தினம். எல்லாரும் உங்க வாத்தியாருக்கும் டீச்சருக்கும் வாழ்த்து சொல்லிட்டு அவிய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. நம்ம இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆளா இருக்கணும்னா அவிய சொல்லி இந்த படிப்பு தான் காரணம். ஏன்னா அதே மாதிரி பள்ளியிடம் படிக்க போற பிள்ளைகளும் வாத்தியாரும் டீச்சரும் சொல்லுறதை கேளு. உடனே ஒரு அடி அடிச்சு விட்டாங்கன்னு உடனே போலீஸ் போய் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது.
நீ தப்பு பண்ணாம இருந்தா ஏம்பல உன்னை அடிக்காத, நீ பள்ளிக்கூடத்துல படிக்கிறது கிடையாது, சளித்தனம் பண்ணிட்டு அலையுத. அப்புறம் உன்னை அடிக்காம உன்னை கொஞ்சம் அவ்வளோ கொஞ்சம் அவ்வளோ உடனே தாய் இந்த பொண்ணு உடனே பள்ளிக்கூடத்துல போய் வாய ஆறு பழக்க வேண்டியது. என் பிள்ளைய ஏன் அடிச்சியே, என் பிள்ளைய ஏன் அடிச்சியே, ஒரே பிள்ளையே ஒரே பிள்ளைய நீ வீட்டில் பொத்தி வைக்கிறதா ஏன் பள்ளியில் அனுப்புத, உன் பிள்ளை தப்பு பண்ணாமே அடிப்பாத. என்னால எங்க ஐயா பள்ளிக்கூடத்துல வந்து உடையில கண்ணை மட்டும் விட்டுட்டு தோலை உரிச்சு எடுங்கன்னாரு. நாளா படிக்கிற ஒரு வாத்தியார், நான் படிக்கணும்னு மரத்துல ஏறி கம்பு ஓடிக்கிறது நானா தான் இருக்கும், அந்த கம்புல அடி வாங்குறது நானா தான் இருக்கும். அந்த அளவுக்கு படிப்பு சொல்லி கொடுப்பாரு. எட்டா படிக்கிற கணக்கு வாத்தியார், 4 நாளும் 10 குண்டிலே போடுவார், சட்டேர் சட்டேருங்க. அந்த அளவுக்கு அவங்க அடிச்சு அன்பா சொல்லிக் கொடுக்க போய் தான் நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு பெரிய ஆளா இருக்கேன். MBBS FRS படிச்சிருக்கேன். ஆமா, MBBS FRS படிச்சிருக்கேன். என் மரமட்டையில ஒரு இளவும் ஏறலையே, இப்போ மண்ணாரங்கமிலேருந்து மண் அழுதேன். அதனால இந்த மாதிரி ஆயிராம எல்லாரும் நல்லா படிங்க, பெரிய பெரிய உத்தியோகத்துக்கு போங்க, வாத்தியாரும் டீச்சரும் சொல்றது கேளுங்க. அதே மாதிரி வாத்தியாரும் டீச்சரும் பள்ளிக்கூடத்துக்கு போனோம், பெஞ்சை உட்காந்து தேய்ச்சோம் அப்படின்னு இருக்காம பிள்ளைகிட்ட அன்பா அரவணைப்பா நடந்து பாடத்தை நல்ல முறையா சொல்லிவிடுங்க. இனிய ஆசிரியத்தினா வாழ்த்துக்கள். சந்தோஷமா இருக்கு வாழ்த்து சொல்றது எல்லா டீச்சருக்கும். ஏல நான் வாத்தியாருக்கு வாழ்த்து போட்டா அதுல இவன் எழுதியிருக்க ஆக்கத்தை பாருங்களேன். நீங்க தான் என்னோட வாத்தியாரு, அவுத்து போட்டு காட்டுங்க, உங்க சாமான பார்த்து கும்பிடணும். ஏன் சாமான்ல போட்டு தான் ஏறுவியோ? என் மூஞ்ச பாட்டுலாம் ஏற முடியோ? வந்து சேருத பாருங்க. இன்னொரு யாருதல் எவன் தெரியல, அவன் பேரு இந்த கார் ஓட்டுதான், அவன் எழுதி போட்டிருக்கான், என்னோட செக்ஸ் டாக்டருக்கு வாழ்த்து சொல்லுங்க. உன் செக்ஸ் டாக்டர் உடனே குழி வெட்டி மூடணும்ல, குழி வெட்டி மூடணும். நான் ஒரு வீடியோ போட்டா அந்த வீடியோல இப்படிதான் கேவல காலமா எழுதானுங்க, இன்னும் எழுதியிருக்கானுங்க. இன்னொருத்தருக்கு எவனுக்கோ அப்படி பண்ணணுமா அவனுக்கு வாழை பண்ணி விடுதேன். ஒளிஞ்சு போக மாட்டேக்கானுங்களப்பா. சனிய மாதிரி வந்து சேர்ந்தானுங்க. ஆளுக்கு ஒரு மூஞ்ச வச்சுக்கிட்டு தானுங்க. என் மூஞ்ச வச்சு உடனே வச்சு வாயை பிளந்துக்கிட்டு வந்துடுறாங்க. ஒரே நக்கதுக்கு கவுட்டைகளை தான் போட்டு ஏறுதானுங்க.